சமுத்திரஸ்தீரி பழங்கள் எடுத்து பேர் சொல்லி வைங்க என்ன பழம் அது என்னன்னு என்னென்னு சொல்லணும் வெரி குட் வைங்க அடுத்த பழம் எடுங்க அது என்ன பழம் நல்லா பாருங்க ஆரஞ்சு இல்லை அது என்ன பழம் வெரி குட் வைங்க கரெக்டா வைங்க அப்படிதான் வைங்க சரி அதை விட்டுருங்க அடுத்த பழம் எடுங்க அங்கேயே வச்சிருங்க அடுத்த பழம் எடுங்க ஸ்ட்ராபெரி வெரி குட் அடுத்தது எடுங்க வெரி குட் வெரி குட் அடுத்தது எடுங்க என்ன பழம்

அவ்வளவுதான் வச்சிருங்க வாட்டர் மிலான் நல்லா வைங்க நல்லா இப்படி திருப்பி வைங்க அங்க பாத்து வைங்க வாட்டர் மிலான் நல்லா குட் சூப்பர் கிளப் பண்ணுங்க